South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் சமூக செயற்பாட்டாளர் திரு piyush manush அவர்கள். வணக்கம்.
வணக்கம். வணக்கம் பாலாஜி.
இப்போ திருப்பரங்குன்றம் இஷ்யூ அப்படின்றது மிகப்பெரிய பேசுபொருளாக இருக்கு. நீங்க அதை குறித்து கருத்து பதிவு செய்திருக்கீங்க, வீடியோ பதிவாகவும் பண்ணியிருக்கீங்க. இப்போ இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ பொறுத்த வரைக்கும் அது மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பூதாகரமாக ஆக்கப்பட்டு பழங்கானத்தத்துல மிகப்பெரிய அளவுக்கு போராட்டம் நடத்தப்பட்டுச்சு. இப்போ திமுக அரசு ஒரு தாலிபான் அரசாக இருக்கு அப்படின்றத ஒரு குற்றச்சாட்டை பாஜக முன்வைக்குது. எச் ராஜா போன்ற நபர்கள் வந்து கடுமையாக திமுக அரசு தாக்கி பேசுறாங்க. அதே சமயம் கோர்ட்லயும் வந்து அந்த கேஸ் நடந்ததை நம்ம பார்த்தோம். திமுக வழக்கறிஞர்கள் வந்து அது சரண்டர் ஆயிட்டாங்கன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுச்சு.
பாலாஜி ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்கீங்க நீங்க. ஃபர்ஸ்ட் அவ்வளவு பெரிய ஒரு பூதாரமா எல்லாம் வெடிக்கல இந்த இஷ்யூ.
ஓகே,
நல்லா புரிஞ்சுக்கோங்க ஒரு விஷயத்த.
ம்
சில ஆயிரம் பேர் சேர்ந்தாங்க, அவ்வளவுதான் அங்க. இப்போ இப்போதைக்கு ஆயிரம் பேர் சேர்ந்திருக்காங்க. இப்போ என்னன்னா இந்த மிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்குல்ல, மிஸ்இன்ஃபர்மேஷன்,
ஓகே ம் ம்
இந்த எச் ராஜா போய் பேசுறது, அண்ணாமலை போய் பேசுறது, முருகனுக்கான மலை லண்டன்ல nineteen twenty three London Privy கவுன்சில்ல மலையை அவங்களுக்கு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி பொய் பேசுனதை நானும் லைட்டா நம்பிட்டேன், புரிஞ்சுக்கிட்டீங்களா?
ஓகே ம்
அதை நம்பி சங்கி மங்கி இறந்துக்கிட்டாங்க. இப்போதான் நான் கொஞ்சம் விசாரிச்சு பார்க்கும் போது எல்லாமே பொய், முழுக்க பொய். இப்ப அந்த பத்தாயிரம் பேர் இருக்கான்ல, இல்ல ஐயாயிரம் பேர் இருக்கான்ல, இல்ல ரெண்டாயிரம் பேர் எனக்கு வந்திருப்பான்ல, அவனே கூட வரமாட்டான். அந்த சொங்கி மொங்கியே இவன் கூட வரமாட்டான் இனிமேட்டு. ஏன் சொல்றேன் கேளுங்க. இந்த பொய், இது பொய், இது புரியல, இது பொய் பேசி நம்மளை ஏமாத்திருக்கான். அவனுக்கு தெரிஞ்சா அவனே காரி துப்புவான். எச் ராஜா மூஞ்சி மேல காரி துப்புவான். இது எச் ராஜா எதுக்காக இது பண்றான்? அவனுக்கு தண்டனை ஆயிருக்குல்ல, இப்போ ஆறு ஆறு மாசம் தண்டனை இருக்குல்ல அவன் மேல. இப்போ பெயில தான் இருக்கான்ப்பா அந்த ஆளு, அப்பீல்ல தான் இருக்காது. ஏதோ தப்பு தப்பா செய்தி போட்டதுக்கு, ஹேட் ஸ்பீச் கொடுத்ததுக்கு தண்டனை கொடுத்தாச்சு எச் ராஜாக்கு.
ஓகே.
லோவர் கோர்ட்ல கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அது. ஹை கோர்ட்ல இந்த மூணு வருஷம் கீழே இருந்த தண்டனைக்கெல்லாம் பெயில் இருக்குல்ல, அப்பீல் டைம் இருக்குல்ல, அந்த அப்பீல் டைம்ல தான் இந்த எச் ராஜா வெளியே சுத்திட்டு இருக்கு. ஆனா டெய்லி நைட்டு தோணும்ல, ஐயோ ஜெயில் போனோம், ஜெயில் போனோம், ஜெயில் போனோம், மேல கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒன்று பண்ணுவோமே, ஏதோ ஒன்று பண்ணுவோமே. இப்போ ஜக்கி இருக்கான்ல, ஜக்கி, இப்போ சடனா அந்த ஜக்கியோட வெப்சைட் போனீங்கன்னா, சம்ஸ்கிருதி ஸ்கூல் வெப்சைட், அவன் ஈஷா ஃபவுண்டேஷன் வெப்சைட் போனீங்கன்னா சனாதன தர்மா போர்டுன்னு போட்டிருக்கான். நான் அனைத்து சாமியாரை இணைக்கிறேன், சனாதன தர்மா தர்மான்னு போடுறான். அது எதுக்காகனா அவன் மேல பல ரேப் கேஸ் இப்ப பாய போகுது அவன் ஆசிரம் மேல.
போக்சோ ஆக்ட் பதிவு பண்ணியிருக்காங்க.
Already two thousand twenty one rape case வெளியே கொண்டு வந்தாச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஒரு கேஸ், இப்போ ஒரு புதுசா எஃப்ஐஆர் இப்போ ஃபைல் பண்ணியிருக்காங்க. கரெக்டா மாற்ற டைம்ல இவங்க எல்லாம் அப்படி அந்த டைரக்ஷன் எடுக்கிறாங்க. எச் ராஜாவோட நிலைமை அதான், ஜெயிலுக்கு போக வேண்டிய ஆளு இப்போ கலவர பூமியா மாத்துறான், அதுக்கு போய் பேசுறான். கோர்ட்டு தீர்ப்பு வந்து ரொம்ப தெளிவா இருக்கு. தர்கா சொந்தமான நிலம், தர்கா சொந்தமான நிலம்.
அப்ப தர்காவுக்கு ஒரு சொந்தமான நிலம் இருந்தா அவன் தர்கால என்ன பண்ண வேண்டியது அவன் பண்ணிட்டு போறான். அவ்வளவுதான், சிம்பிளான கேஸ் முடிஞ்சது.
தர்கா வந்து இடமாற்றம் செய்யணும், இன்னொரு அயோத்தியாவை நாங்க மாத்த போறோம் தமிழ்நாட்டை.
லவுடா லவுடா பண்ணும், கீழே கெட்ட கெட்ட வார்த்தை வந்துடும். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எங்கேயோ போயிட்டு இருக்கு, அவன் அவன் எதேதோ பண்ணிட்டு இருக்கான், நாடை ஏதோ வளர்ச்சி பாதையில கொண்டு போயிட்டு இருக்கான். இதுதான் அயோத்தி ஆரம்பம். பாலாஜி சத்தியமா சொல்றேன், தமிழ்நாட்டுல அளவு பண்ண முடியாது, அளவு ஆகாது. நான் கான்பிடென்டா இருக்கேன், நான் ரொம்ப கான்பிடென்டா இருக்கேன். இது ப்ரெடிக்ஷனா நோட் பண்ணிக்கோங்க. இந்த பிரச்சனை இருபது இருபத்தஞ்சு நாள்ல இதுக்கு மேல twenty twenty five days time இந்த இதுக்கு இந்த வாலட்டாலிட்டிக்கு விஷுவலா வெளியே வந்து கரெக்டா வைக்கப்பட்டதுன்னா மக்கள் சப்போர்ட் ஜீரோ ஆயிடும். எப்படி இந்த டங்ஸ்டன் ப்ராஜெக்ட்க்கு சரி, இந்த மலைகள் வந்து இருக்குல்ல, அதோட தெய்வம் தான் முருகன். குறிஞ்சி பகுதி தெய்வம் தான் முருகன். குறிஞ்சி பகுதியில வாழ்றவங்க ட்ரைபிள்ஸ். இதே மலைவாழ் மக்களுக்கு எதிரி, பெரிய எதிரி இந்த பாஜக அரசு. அந்த மலைக்கும் பெரிய எதிரி பாஜக அரசு. ஹையஸ்ட் மலை அவங்க தான் வித்திருக்காங்க கனிமம் கொலைக்கு. இதே மதுரையில டங்ஸ்டனுக்கு யார் வித்தா? வேதாந்தாக்கு யார் கொடுத்தா நிலத்தை? மக்கள் எதிர்ப்பு வந்த உடனே தெரிஞ்ச உடனே பேக் அடிச்சுட்டு நாங்க தான் கிஷன் ரெட்டி எல்லாம் கொண்டு வந்து நம்ம மோடிஜி உங்க இது பண்றாரு. ஏ நீயே கொண்டு வருவ, நீயே பேக் அடிப்ப, நீயே கொண்டாடுவ, பைத்தியக்காரங்கள நாங்கெல்லாம். தமிழ்நாட்டுல இது நடக்காது. திருப்பரங்குன்றம் பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் சமணர்கள் சொந்தமானது. நான் ஒரு சமணர் மார்க்கு சேர்ந்தவன். ஃபர்ஸ்ட் எனக்கு சொந்தமான மலை அது. எங்க
எல்லோருக்கும் சொந்தமான எல்லா இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், சமணர்கள்.
ஆஹ் அப்போ ஃபர்ஸ்ட் எனக்கு சொந்தம். நான் என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் எனக்கு சொந்தமானது, புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு சொந்தமானது, அதுல யாரும் டிஸ்பியூட்டே பண்ண முடியாது. சமணர் அங்க வாழ்ந்தாங்க, அங்க கேவி இருக்கு, இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்கு.
ஓகே.
அப்புறம் முருகன் வந்தாரு, இல்ல தர்கா வந்துச்சு, அது நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயில் நூறு வருஷம் தான், அது எனக்கு நல்லா தெரியும். அது ஒரு நூறு வருஷத்துல வந்த கோயில் தான் அது. ஸோ இதை சுத்தி கோயில் வந்திருக்கு, தர்கா வந்திருக்கு, ரைட், எல்லாம் சேர்ந்து வாழ்ந்துட்டு போலாம். இது ஒரு பிரச்சனையாடா உங்களுக்கு எல்லாம். அப்ப எந்த மலை பகுதியும் முருகன் தான் எல்லாம் மலையும். முருகன் ஒரு கோயிலுக்கு சம்பந்தப்பட்ட ஆள் இல்ல. அப்ப எந்த மலையிலையும் கடை வெட்டக்கூடாதுங்கிறீங்களா? அப்ப மலைவாழ் மக்கள் வந்து சாப்பிடவே கூடாதுங்கிறீங்களா? நான்வெஜ்ஜே இருக்கக்கூடாதுங்கிறீங்களா?
இல்ல, இப்போ இப்போ மாலை முரசு போன்ற சேனல்கள்ல வந்து டிபேட்ல சொல்லியிருக்காரு இல்லையா, ஒரு குமார்னு ஒருத்தர் வந்து பாஜக ஆதரவாளர், அவர் வந்து சொல்றாரு ஆதாரம் இருக்கு, நான் தீர்ப்பு சொல்லி தீர்ப்புல சொல்லியிருக்காங்க மாமிசம் அங்க வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு.
அப்புறம் திருப்பி காட்டினார் அவர் அந்த டிபேட்ல.
காட்டல.
காட்டல இல்ல. இவங்க எவ்வளவு கன்வின்சிங்கா பொய் பேசுறாங்க பாலாஜி, பயங்கரமா இருக்கு. அப்படியே அடிச்சு பொய் பேசுறதுல அவ்வளவு எக்ஸ்பர்ட்டா இருக்காங்க இந்த ஆளுங்க.
இந்த எச் ராஜா திரும்ப திரும்ப பார்ட்டிஷனை பேசிட்டு இருக்காரு. Partition nineteen forty seven nineteen forty டூல ஜின்னா கேட்டாருங்கிறாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்ட்டிஷன் டிமாண்ட் சாவர்கர் கிட்ட இருந்து வந்தது. ஒரு பெரிய லீடர்ஸ்ல நைன்டீன் தேர்ட்டி செவன்லயே சொல்றாரு. அண்ட் தனி ஹிந்து ராஷ்டிரக்கு எப்பவுமே ஏங்கிட்டு இருக்காங்க இவங்க. ஹிந்துஸ் தான் இருக்கும் அந்த ஹிந்து ராஷ்டிரல. அதுல ரெண்டு இன்சிடென்ட் ரொம்ப முக்கியமானது. ட்ரவான்கோர் ராஜா இருக்காருல்ல, ட்ரவான்கோர் ராஜாவும் திவானும் அந்த என்டையர் இதை வந்து யூஎஸ் அமெரிக்காவுக்கு வந்து அங்க இருக்கிற தோரியம் எல்லாம் கொடுக்க ரெடியா இருக்கும், மினரல்ஸ் ரெடியா இருக்கும். அன்னைக்கு டீல் பேசுறாங்க, ஆனா இது தனி நாடா டிக்ளேர் பண்ணுங்க, காஷ்மீரை தனி ஹிந்து ராஷ்டிரா டிக்ளேர் பண்ணுங்கன்ட்டு கோல்வார்க்கரும் சாவர்கரும் ராஜா ஹரிசிங் கூட உட்கார்ந்தவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பிரிவினைவாதம் பேசினது அவங்க. நாட்டோட இது வரைக்கும் இந்தியாலேயே பெரிய டிசாஸ்டர் நடந்தது. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், மறக்க கூடாது. இந்தியாவோட பெரிய டிசாஸ்டரே பார்ட்டிஷன் தான். நம்ம பிரிஞ்சு போனதுதான். பதினஞ்சு லட்சம் பேர் அன்னைக்கு மட்டும் செத்தாங்க. இன்னைக்கு எழுபது வருஷமா நம்ம நாட்டோட அனைத்து சொத்தும் மிலிட்டரி ஸ்பெண்டிங்காக கொடுத்துட்டு இருக்கோம். இந்தியா பாகிஸ்தான் ஒன்னா இருந்திருந்தா அந்த மிலிட்டரி ஸ்பெண்டிங் இல்ல இல்ல நம்மளுக்கு. இது மதத்து ரீதியா மத வெறி புடிச்சு புடிச்சு அலைஞ்சு ஒரு நாட்டு ஒரு பெரிய பல இதோட பெரிய டிசாஸ்டர் உலகத்திலேயே இல்ல. இந்த இந்தியா பார்ட்டிஷன் மாதிரி, இந்தியா பாகிஸ்தானோட பார்ட்டிஷன் மாதிரி பெரிய டிசாஸ்டர் எதுவுமே இல்ல. அவ்வளவு பெரிய டிசாஸ்டர் நடந்திருக்கு, அதுல இருந்து திருந்துக்கோங்க. அதை வந்து இவன் பேசிட்டு இருக்கான் இந்த எச் ராஜா. திரும்ப வரணும் திரும்ப வரணும் மாதிரி இருக்கு. சிவில் வார் வந்துரும் அன்னைக்கு சொன்னாரு, சிவில் வார் வந்துரும், நீங்க தர்கா விட்டுட்டு போங்க, ஒற்றுமையா வாழலாங்கிறாரு. இது என்ன மிரட்டலு? அவன் எதுக்கு விட்டுட்டு போனோம்? எதுக்கு விட்டுட்டு போனான் அவன்? தமிழ்நாட்டுல எனக்கு நம்பிக்கை இருக்கு, அட்லீஸ்ட் அந்த சொங்கி மங்கியே இவன் கூட போக மாட்டான், பருப்பு வேவாது.
இல்ல அவர் அதாவது இந்த சிக்கந்தர் பாதுஷான்னு சொல்லக்கூடிய அந்த மன்னர் வந்து அவர் கோயில் அப்புறம் இந்து கோயில் அப்புறப்படுத்த தான் வந்து திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்தாரு அப்படின்னு எச் ராஜா ஒரு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாரு இல்லையா?
இந்த காசி விஸ்வநாதர் கோயிலியா இருக்கு, நூறு வருஷம் முன்னாடி வந்த கோயில் எப்படி ஆயிரம் வருஷம் முன்னாடி வந்தா வந்து அப்புறப்படுத்துவான்? நூறு வருஷம் முன்னாடி வந்த கோயில ஆயிரம் வருஷம் முன்னாடி வந்தவன் எப்படி அப்புறப்படுத்துவான்? இவன் எச் ராஜா ஏதோ வளரிட்டு இருக்கான். ஒரு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்டு இல்ல, ஒரு மண்ணாங்கட்டி இல்ல, பொய் பொய்யா பேசுறாங்க, கன்வின்சிங்கா பேசுற மாதிரி பேசுறாங்க. கலவர பூமியா இந்த தமிழ்நாடை மாத்திரம் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இது அவங்களோட பெரிய ஒரு எஃபர்ட். இவ்வளவு தூரம் வந்தது எஃபர்ட்ல பெரிய சக்சஸ் அவங்களுக்கு, அது வேணா சொல்லலாம். பட் டுவெண்ட்டி டேஸ்ல பாருங்களேன், எழுதி வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி டேஸ் கழிச்சு திருப்பி சந்திக்கிறோம், உங்க சேனல்லேயே சந்திக்கிறேன், இது முடிஞ்சிடும்.
இல்ல இப்போ அமைச்சர்கள் ஒரு பக்கம் பதில் கொடுக்குறாங்க இல்லையா, வந்து ஆட்சியை திமுக ஆட்சிக்கு ஒரு அபாயத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விளைவை கொண்டு வராங்க அப்படின்னு சேகர் பாபு வருத்தப்படுறாரு. இன்னொரு புறம் வந்து பதிலடி கொடுத்தா அண்ணாமலை வந்து மிரட்டுறாரு இல்லையா?
சேகர் பாபு வருத்தப்படுறாருன்னா அந்த அந்த மனுஷனுக்கு இல்ல டிஎம்கே ஆளுங்களுக்கு மூளை இருந்திருந்தா யார் அந்த எஸ்பி, யார் அந்த கலெக்டர், எப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அங்க வந்து இந்த கடா வெட்டுறதுக்கு யார் நிறுத்தினா, அந்த ஆர்டர்ஸ் எங்க, யாரோட அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துட்டு இருக்கு?
அண்ணாமலை மேல யார் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க? எச் ராஜாவை யார் உள்ள எடுத்து உட்கார வைக்கல உள்ள இது வரைக்கும்? So they are part to blame, they have big role to play. டிஎம்கேக்கு திமுகக்கு இதுல பெரிய ரோல் இருக்கு பிளே பண்றதுக்கு. அறிவு வந்தா சரி.
இல்ல, முழு பக்தர்களை வந்து தடுத்து நிறுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு பின் விளைவுகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு மிரட்டுறாரு இல்லையா அண்ணாமலை கவர்மெண்ட்டை?
முருகன் பக்தர் யாரு இதுல? அண்ணாமலையா? எச் ராஜாவா? மலையை விற்கிறவங்களா? மலையை வேதாந்தா எழுதி கொடுக்குறவங்களா? இவங்க முருகன் பக்தர்களா? என்னங்க இது? நியாயமா இருக்கா பாலாஜி இந்த கேள்வி உங்களுக்கு? இவெல்லாம் முருகன் பக்தரா? ஆடு நிறுத்தி விட்டாரா? இப்பெல்லாம் இப்பெல்லாம் ஆடு வியாபாரம் நிறுத்தி விட்டாரா அண்ணாமலை? ஆடை வளர்த்திட்டு இருந்தாரு எதுக்காக? ஆடு எதுக்காக வளர்த்திட்டு இருந்தாரு? பாலுக்காகயா? பால் பாட்டில் பண்ணி ஆவின் மில்க் மாதிரி கோட்டு மில்க் விற்கிறதுக்காகயா? கெட்ட கெட்ட வார்த்தையா பேசிடுவேன் பாலாஜி, கமெண்ட் இருக்கு நீங்க.
இப்போ அடுத்த இந்த இஷ்யூ எப்படி போகும்னு நினைக்கிறீங்க? இதனுடைய தீர்வு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது முடிஞ்சிடும், இது முடிஞ்சிடும். இப்ப நிறைய ஃபேக்ட்ஸ் வெளியே வரப்போகுது, மக்களுக்கு தெரிய போகுது. காரி துப்ப போறாங்க இவங்க மேல. ராஜா மூஞ்சி மேலேயும் அண்ணாமலை மூஞ்சி மேல காரி துப்ப போறாங்க போய் பேசுனதுக்கு.
நன்றி, நன்றி. நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி பாலாஜி, நன்றி.